ஹம்பாந்தோட்டை பகுதியிலுள்ள ஒரு விடுமுறை விடுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதாக சந்தேகப்படும் உபகரணங்கள், ரசாயனங்கள் மற்றும் ஒரு சொகுசு வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. எம்பிலிபிட்டியே சுரங்க என்பவரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் 52 லிட்டர் ரசாயனங்கள் மற்றும் போதைப்பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகப்படும் பல உபகரணங்கள் அடங்கிய 13 கொள்கலன்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் வெளிநாட்டில் உள்ள ஒரு குற்றக்குழுவினரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட சொகுசு வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வாகனம் தற்போது காவலில் உள்ள பாணந்துறை நிலங்கா என்பவரால் போதைப்பொருள் கடத்த பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிர்ச்சி தரும் தகவலாக இந்த வாகனம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு போலீஸ் அதிகாரி ஹெரோயின் கடத்திய போது கைப்பற்றப்பட்ட அதே கார் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுவரை கிடைத்த தகவலின்படி பல ஈரானியர்கள் மற்றும் உள்ளூர் நபர்கள் மயூரபுர பகுதியில் உள்ள உணவகத்தில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். தற்போது அந்த ஈரானியர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். இந்த மோசடியில் தொடர்புடைய மற்ற நபர்களை கண்டறிவதற்கு விசாரணைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சந்தேக நபர் நிலங்க விரைவில் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார் மடம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் மாற்றத்திற்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், யாழ்ப்பாணம் மருதனார் மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். வலஸ்முல்ல ரதனியாரா பகுதியில் மோட்டார் சைக்கிளில் கட்டு துப்பாக்கியோடு சென்ற ஒருவர் அந்த துப்பாக்கி தவறுதலாக வெடித்ததில் உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் வயது 32 என மதிப்பிடப்பட்டுள்ளது. 3 பிள்ளைகளின் தந்தை எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் அவர் கட்டுத்துப்பாக்கியோடு சட்டவிரோத மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பீப்பாயையும் தனது மோட்டார் சைக்கிளில் எடுத்து சென்றதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் வலஸ்முல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.